இந்திய சினிமாவின் அடையாளமாக திகழும் கமல்ஹாசன் 1954ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 7ஆம் தேதி பிறந்தார். சிறு வயதிலிருந்தே இசை, நாடகம், நடனம் என கலைகள் மீது இயல்பான ஆர்வத்தை காட்டினார். இவரது தந்தையார் டி. சீனிவாசன் ஒரு வழக்கறிஞரும் சுதந்திர போராட்ட வீரரும் ஆவார். இவரது தாயார் ராஜலட்சுமி ஒரு குடும்ப தலைவி. சாருஹாசன், சந்திரஹாசன் என இரண்டு மூத்த சகோதரர்களும் நளினி என்ற சகோதரியும் கொண்ட குடும்பத்தில் கமல்ஹாசன் இளையவர். கமல்ஹாசனின் சினிமா பயணம் 6 வயதிலேயே தொடங்கியது. 1960ஆம் ஆண்டு வெளியான கலத்தூர் கண்ணம்மா என்ற தமிழ் படத்தில் பால் கலைஞரா அறிமுகமானார். குறும்புதமும் அன்பும் நிறைந்த அவரது நடிப்பு விமர்சகர்களின் பாராட்டையும் முதல் தேசிய விருதையும் பெற்றுத் தந்தது. இந்த ஆரம்பகால அங்கீகாரம் திரைத்துறையில் அவருக்கான இடத்தை உறுதி செய்தது. சினிமா உலகில் அவர் பெற்ற அனுபவம் கலை மீதான அவரது ஆர்வத்தையும் அர்ப்பணிப்பையும் வளர்த்தது. சிறு வயதிலிருந்தே கமல்ஹாசன் தனது கலைப்பணிக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டார். ஒவ்வொரு வேடத்தையும் உற்சாகத்துடன் ஏற்று நடித்து அசாதாரணமான தன் வாழ்க்கைக்கு அடித்தளம் அமைத்துக் கொண்டார். தனது முதல் படத்தின் வெற்றிக்கு பிறகு கமல்ஹாசன் பல படங்களில் பால் கலைஞராக நடிக்கத் தொடங்கினார். இளைஞராக வளர்ந்ததும் முன்னணி வேடங்களில் நடிக்கத் தொடங்கினார். அவரது ஆரம்பகால படங்கள் அவரது பன்முகத்தன்மையையும் பல்வேறு கதாபாத்திரங்களை சித்தரிக்கும் திறனையும் வெளிப்படுத்தின. 1980களில் தான் கமல்ஹாசன் ஒரு நடிகராக தனது தனித்துவத்தை நிலைநாட்டினார். 1982 வெளியான மூன்றாம் பிறை, 1987 வெளியான நாயகன், 1989 வெளியான அபூர்வ சகோதரர்கள் போன்ற படங்களில் சக்தி வாய்ந்த நடிப்பை வெளிப்படுத்தினார். இந்த படங்கள் அவரது நடிப்பு திறமையை மட்டுமல்ல, வசூல் ரீதியாகவும் அவரை ஒரு முன்னணி நட்சத்திரமாக நிலைநிறுத்தின. கமல்ஹாசன் தனது வேடங்களில் பரிசோதனை செய்ய எப்போதும் தயங்கியதில்லை. பல்வேறு கதாபாத்திரங்களில் நடித்து ரசிகர்களை கவர்ந்திருந்தார். மூன்றாம் பிறையில மனவளர்ச்சிக்கு ஹேண்டிகேப்ட் நபராக இருந்தாலும் சரி, நாயகனில் ஒரு கோர ரத்லெஸ் ரமான தாதாவா இருந்தாலும் சரி, ஒவ்வொரு கதாபாத்திரத்தையும் உயிர்ப்பிக்கிறார். வெறும் நடிப்பில் மட்டுமின்றி இயக்கம் மற்றும் தயாரிப்பிலும் கமல்ஹாசன் புகுந்தார். 1981 வெளியான ராஜபார்வை திரைப்படம் அவரது இயக்கத்தில் உருவான முதல் படம். பார்வையற்ற வயலிங்கர் ஒருவர் சந்திக்கும் சவால்களை மையமாக கொண்டது இந்த படம். அதன் பிறகு விமர்சன ரீதியாக பாராட்டப்பட்ட 2000 ஆண்டில் வெளியான ஹே ராம், 2004 வெளியான விருமாண்டி உள்ளிட்ட பல படங்களை இயக்கி நடித்தார்.
சினிமா மீதான அவரது ஆழமான புரிதலையும் சிக்கலான கருப்பொருள்களை ஆராயும் அவரது விருப்பத்தையும் அவரது இயக்க முயற்சிகள் பிரதிபலித்தன. சமூக பிரச்சனைகளை பேசுவதற்கும் மரபுல சேலஞ்ச்டு சவால் செய்வதற்கும் கதை சொல்லும் முறைகளின் எல்லைகளை விரிவுபடுத்துவதற்கும் கமல்ஹாசன் தனது படங்களை ஒரு ஊடகமாக பயன்படுத்தினார். தயாரிப்பாளர் புதுமையான மற்றும் வழக்கத்துக்கு மாறான திட்டங்களை கமல்ஹாசன் முன்னெடுத்தார். 1990இல் ராஜ்கமல் பிலிம்ஸ் இன்டர்நேஷனல் என்ற சொந்த தயாரிப்பு நிறுவனத்தை நிறுவினார். தனது தயாரிப்பு நிறுவனம் மூலம் புதிய திறமைகளை ஆதரிச்சார். பரிசோதன திரைப்படங்களை ஊக்குவிச்சார். நான்காம் பகுதி தங்கத்தில் பதிக்கப்பட்ட ஒரு மரபு விருதுகளும் அங்கீகாரமும். இந்திய சினிமாவுக்கு கமல்ஹாசன் ஆற்றிய பங்களிப்புக்கு அவருக்கு ஏராளமான விருதுகளும் பாராட்டுகளும் கிடைத்துள்ள. சிறந்த நடிகருக்கான தேசிய திரைப்பட விருதுகளை 4 முறை வென்றுள்ளார். இது வேறு எந்த நடிகரையும் விட 3வது இடத்தில் உள்ளது. தென்னிந்திய திரைப்படத்துறையின் மிக உயரிய விருதான பிலிம்பேர் விருதை 19 முறை வென்று சாதனை படைத்துள்ளார். அது மட்டுமின்றி பல பிராந்திய மற்றும் சர்வதேச விருதுகளையும் வென்றுள்ளார். இந்திய சினிமாவுக்கு அவர் ஆற்றிய பங்களிப்பை பாராட்டி 1990இல் இந்திய அரசு நான்காவது உயரிய பத்மஸ்ரீ விருதான பத்மஸ்ரீ விருதை வழங்கி கௌரவித்தது. இந்த அங்கீகாரம் இந்திய திரைத்துறையில மிகவும் மதிக்கப்படும் பிரபலங்களில் ஒருவராக அவரது நிலையை மேலும் உறுதிப்படுத்தியது. அவரது விருதுகளும் அங்கீகாரங்களும் அவரது நீடிச்ச திறமைக்கும் திரைப்பட கலைக்கான அவரது அர்ப்பணிப்புக்கும் சான்றாகும். கமல்ஹாசனின் மரபு அவரது நடிப்பை தாண்டி நீண்டுள்ளது. தலைமுறைகளாக நடிகர்கள் மற்றும் திரைப்பட தயாரிப்பாளர்களுக்கு அவர் தொடர்ந்து ஊக்கமளித்து வருகிறார். ஐந்தாவது பகுதி வெள்ளித்திரைக்கு அப்பாற்பட்ட வாழ்க்கை, சமூக சேவையும் செயல்பாடுகளும். கமல்ஹாசன் தனது சினிமா சாதனைகளுக்கு அப்பால் தனது சமூக சேவை மற்றும் மனிதநேய பணிகளுக்காகவும் அறியப்படுகிறார். கல்வி, பகுத்தறிவுவாதம் மற்றும் உடல் உறுப்பு தானம் போன்ற பல்வேறு சமூக பிரச்சினைகள் குறித்து குரல் கொடுத்து வருகிறார். பின்தங்கிய குழந்தைகளுக்கு கல்வி வழங்கும் வகையில் கமல்ஹாசன் கல்வி அறக்கட்டளை நிறுவினார். சமூகத்தில் நேர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்த தனது செல்வாக்கை பயன்படுத்துவதில் அவர் நம்பிக்கை கொண்டிருப்பதை அவரது சமூக பணிகள் பிரதிபலிக்கின்றன. முக்கியமான பிரச்சனைகள் குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்த கமல்ஹாசன் தொடர்ந்து தனது குரலை பயன்படுத்தி வருகிறார். மற்றவர்கள் தனது வழியில் செல்ல ஊக்கமளிக்கிறார். பேரழிவு நிவாரண பணிகளிலும் அவர் ஈடுபட்டுள்ளார். 2004ஆம் ஆண்டு இந்திய பெருங்கடலில் ஏற்பட்ட சுனாமிக்கு பிறகு அவர் தாராளமா நிதி உதவி செய்தார். மீட்பு பணிகளில் தீவிரமாக பங்கேற்றார். ஒரு சிறந்த உலகத்தை உருவாக்குவதற்கான அவரது பரிவுணர்வையும் அவரது அர்ப்பணிப்பையும் அவரது செயல்கள் எடுத்துக்காட்டுகின்றன.
ஆறாவது பகுதி, ஒரு நீடித்த மரபு, இந்திய சினிமாவில் கமல்ஹாசனின் தாக்கம். திரைத்துறையில் கமல்ஹாசனின் பயணம் ஆர்வமுள்ள நடிகர்கள் மற்றும் திரைப்பட தயாரிப்பாளர்களுக்கு ஒரு உத்வேகம். தனது கலைப்பணிக்கான அவரது அர்ப்பணிப்பு, புதிய முயற்சிகளை மேற்கொள்ளும் விருப்பம் மற்றும் கதை சொல்லும் ஆர்வம் ஆகியவை இந்திய சினிமாவில் ஒரு நீங்காத முத்திரையை பதித்துள்ளன. சினிமாவில் என்ன சாதிக்க முடியும் என்பதை எல்லைகளை தொடர்ந்து விரிவுபடுத்தி, புதிய தொழில்நுட்பங்களை அறிமுகப்படுத்தி, பல்வேறு வகைகளில் பரிசோதனை செய்துள்ளார். அவரது படங்கள் வெறும் பொழுதுபோக்கு மட்டுமல்ல, சமூகத்தின் பிரதிபலிப்புகளாகவும், முக்கியமான கேள்விகளை எழுப்புவதாகவும், வழக்கமான சிந்தனைகளை சேலஞ்ச் சவால் செய்வதாகவும் உள்ளன. திரைத்துறையில் பல தசாப்தங்களுக்கு பிறகும் கமல்ஹாசன் தனது செல்வாக்கை தக்க வைத்துக் கொண்டுள்ளார். திறமை, கடின உழைப்பு மற்றும் சிறந்து விளங்க வேண்டும் என்ற அர்ப்பணிப்பு ஆகியவற்றிடையும் சாட்சி அச்சீவ் முடியும் என்பதை அவரது நீடிச்ச மரபு நமக்கு நினைவூட்டுது.